தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு $4000 வரை உயரலாம் என JP Morgan கணித்துள்ளார். 2025ஆம் ஆண்டின் நான்காம் காலாண்டில் தங்கத்தின் சராசரி விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு $3675 இருக்கும் என்றும், 2026ஆம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் அது $4000 தாண்டும் என்றும் JP Morgan நிறுவனம் கணித்துள்ளது. தற்போதைய நிலையில் தங்கம் சில நேரங்களில் விலை சரிவை காணக்கூடும் என்றாலும் இது தற்காலிகமானது என குறிப்பிடப்படுகிறது. சில வாரங்களுக்குள் தங்கம் விலை வேகமான சரிவை சந்திக்கலாம். இருந்த போதிலும் தங்கம் எதிர்காலத்தில் அவுன்ஸ் ஒன்றுக்கு $4000 என்ற புதிய உச்சத்தை அடையும் என்பது உறுதி என நிறுவனம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இதுவரையிலும் நினைக்கப்படாத அளவிற்கு தங்கத்தின் மதிப்பு உயர வாய்ப்பு உள்ளது. குறிப்பிடத்தக்கது என்னவெனில், ஒரு அவுன்ஸ் தங்கம் என்பது 31.1035 கிராம்கள் ஆகும். அதன்படி ஒரு கிராம் தங்கத்தின் மதிப்பு சுமார் $128.5 அமெரிக்கா டாலராகும். தற்போதைய மதிப்பின்படி ஒரு அமெரிக்க டாலர் ரூபாய் 83.5 இருப்பதால் ஒரு கிராம் தங்கத்தின் மதிப்பு இந்திய ரூபாயில் சுமார் 10,729 ஆகும். ஆனால் சென்னை நகரில் இன்று ஒரு கிராம் 24 காரட் தங்கம் ரூபாய் 9,792க்கும் விற்பனையாகி வருகிறது. அதே போன்று 22 காரட் தங்கம் ரூபாய் 8,976 மற்றும் 18 காரட் தங்கம் ரூபாய் 7,396 என்ற விலையிலும் உள்ளது. இந்த விலைகள் இன்னும் உயரலாம் என JP Morgan நிறுவனம் எதிர்பார்க்கிறது. குறிப்பாக தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு கூடுதலாக ரூபாய் 1000 வரை உயர வாய்ப்புள்ளதாக அந்நிறுவனம் கணிக்கிறது. இது வருங்காலத்தில் தங்கத்தில் முதலீடு செய்ய விரும்புவோருக்கு முக்கிய சிந்தனையை ஏற்படுத்துகிறது. அமெரிக்காவில் நேற்று தங்கத்தின் விலை 2% மேல் உயர்ந்தது. MCXஇல் தங்கம் 2.14% உயர்ந்தது. ஒரு அவுன்ஸுக்கு ரூபாய் 2,75,624 வர்த்தகம் செய்யப்பட்டது. இதன் தாக்கமாக சென்னை நகரில் இன்று ஒரு கிராம் 24 காரட் தங்கத்தின் விலை ரூபாய் 9,512 உள்ளது. அதேபோல் 22 காரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் 8,719 மற்றும் 18 காரட் தங்கம் ரூபாய் 7,184 விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பிடத்தக்கது என்னவெனில், ஒரு அவுன்ஸ் தங்கம் சுமார் 31 கிராம் ஆகும். உலகளவில் பெரிதும் விற்பனையான மற்றும் சாதனை படைத்த நிதி மேலாண்மை குறித்த புத்தகமான ரிச் டேட் பூர் டேட் இன் ஆசிரியர் ராபர்ட் கியோசாகி தங்கத்தின் விலை குறித்து தைரியமான கணிப்பை வெளியிட்டுள்ளார். அவர் கூறும்போது, 2035ஆம் ஆண்டுக்குள் பிட்காயின் விலை $1 மில்லியனை தாண்டும் என்றும் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸுக்கு $30,000 இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வெள்ளியின் விலை 2035ஆம் ஆண்டுக்குள் ஒரு நாணயத்திற்கு $3,000 எட்டும் என்றும் அவர் கணித்துள்ளார். என்னிடம் ஏற்கனவே பரபரப்பாக வெள்ளி சேமிப்பு உள்ளது. வெள்ளி அல்லது தங்கம் ஈவன் கொஞ்சம் என்றாலும் சேமித்து வையுங்கள், ஏனெனில் அதுவே முக்கியமானது என்று ரிச் டேட் பூர் டேட் புத்தகத்தின் ஆசிரியர் ராபர்ட் கியோசாகி கூறியுள்ளார்.
வெள்ளியில் முதலீடு செய்ய நீங்கள் பணக்காரராக இருக்க வேண்டியதில்லை. உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் குறைந்தபட்சம் ஒரு அவுன்ஸ் வெள்ளி வாங்க முடியும். வெள்ளி வாங்க தொடங்குங்கள், உங்கள் வாழ்க்கை மாற்றம் காணும். போலியான காகித நாணயத்தை சேமிப்பதை விட நிஜமான மதிப்புள்ள வெள்ளியை சேமியுங்கள். தங்கம், வெள்ளி மற்றும் பிட்காயின் ஆகியவற்றில் முதலீடு செய்பவர்கள்தான் உண்மையில் புத்திசாலிகள். முட்டாள்களாகாதீர்கள். இந்த மூன்றிலும் குறைந்தபட்சம் ஒன்று உங்கள் சொத்தாக இருக்கட்டும் என அவர் வலியுறுத்தினார். உலக புகழ்பெற்ற தரகு நிறுவனமான கோல்ட்மேன் சாக்ஸ் தங்கத்தின் விலை இலக்கை அவுன்ஸ் ஒன்றுக்கு $3,300இலிருந்து $3,700ஆக உயர்த்தியுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை அவுன்ஸுக்கு $4,500 வரை செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அந்நிறுவனம் கணித்துள்ளது. பொதுவாக கோல்ட்மேன் சாக்ஸின் கணிப்புகள் தங்கம் விலை முன்னறிவிப்புகளில் துல்லியம் கொண்டவை என்றபடி அவர்கள் $3,700 என்ற இலக்கை முன்வைப்பது இந்திய மதிப்பில் 10 கிராம் தங்கம் ரூபாய் 1 லட்சத்தை எட்டும் சாத்தியத்தை அதிகரிக்கிறது.